காலை அரப்படிய கல் ஆலனை பன்னெண்டு மணி அளவில் மருத்துவ வரவனர்கள் தன்னுடைய உறுப்புணர்களை தாக்கி சென்று அனைத்திந்திய அதிமுக வெற்றியை உறுதிப்படுத்தியிருக்கிறார் மக்களுடைய ஆதரவும் இணையருடைய ஆதரவும் பெண்கள் ஆதரவும் அதிகமாக இருப்பதை எங்களால் பார்க்க முடிகிறது மதுரை கிழக்கு தொகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் கூட்டத்தில் மிகச் சிறந்த வகையிலே பங்கெடுத்து அண்ணா திமுகவுக்கு வெற்றியை தேடித் தருவோம் ஆரம்பி டாக்டர் சரவண் அவர்களை மதுரை நாடாளுமன்ற உறுதி நடத்தக்கூடிய பணியினை தொடங்கியிருக்கிறார்கள் இந்த பணியின் போது எங்களை பொறுத்த வரைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எதிர்காலத்தில் என்ன சாதனைகள் செய்யும் உரிமைகளை கேட்டுப்போர் என்பதை விளக்குவதும் மட்டுமல்ல கண்டிப்பாக மதுரைக்கென்று எந்த திட்டத்தையும் கொண்டு வரவில்லை அதற்கு துணை நிற்கிற கம்யூனிஸ்ட் கட்சி மதிப்பிற்குரிய முன்னாள் நாடாளுமன்ற முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எந்த வாக்குறுதியை கொடுத்தாரோ எந்த செய்தியை சொன்னாரோ எதையுமே செய்யவில்லை சில பேர் நேற்று தினத்தை சொல்லியிருக்கார் நூற்றி சாதனை செய்ததாக ஒரு புத்தகத்தை அவர் மதிப்பிற்குரிய வெங்கடேசன் வெளியிட்டிருக்கிறார் அந்த சாதனை புத்தகங்களை படிக்கிற போது எதுவுமே தெளிவான திட்டங்களாக இல்லை அவர் பரிசு பெற்றதையும் அவர் மக்கள் மத்தியில் உரையாற்றிய சில வாசங்களில் மட்டுமே அந்த நூற்றம்பது திட்டங்களும் இருக்கும் தவிர எந்த குறிப்பிட்ட திட்டத்தையும் மதுரைக்காக நான் கொண்டு கேட்டு பெற்றேன் என்ற வகையிலே அவர் வாதாடவில்லை அவர் இல்லை அவர் இந்த மதுரைக்கு எந்த பயனும் இல்லை ஆகவே அவரை பொறுத்த வரைக்கும் இந்த மக்கள் அவரை நாடாளுமன்றத்தில் வந்து வெளியே அனுப்புகிற முயற்சியில் இருக்கிறாங்க அந்த வகையில் டாக்டர் சரவணன் மீது அஇஅதிமுக ஆட்சியின் மீது மிகுந்த நம்பிக்கையோடு இருக்கிறது அவர் நம்பிக்கை விரைவிலும் முயற்சி தமிழ்நாட்டில் அதிமுக இல்லாம பாஜக திமுக தான் போட்டி அண்ணாமலையில் அந்த நிலத்தில் இருக்கிறதா மக்கள் சொல்கிறார்களா அதிமுக திமுக இரண்டு கட்சி தான் மக்கள் மத்தியில் இருக்கிறது பிஜேபி என்ற இயக்கம் வேட்பாளர்கள் மட்டுமே அடையாளம் காட்டப்பட்டிருக்க ஏற்கனவே அமைச்சர்களாக இருந்தவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர்கள் ஆளுநராக இருந்தவர்கள் அவர்களை போன்றவர்கள் வேட்பாளர்கள் நிற்கிறார்கள் தவிர அதற்காக மக்கள் தன்னிக்கையா வாக்களிக்கிற காலகட்டம் இந்த காலகட்டம் இல்லை மக்களின் திட்டங்களுக்காக கொள்கைகளுக்காகத்தான் மக்கள் வாக்களிப்பார்களே தவிர வேறு வகையிலே இவர்கள் மிக அபரிதமான செல்வாக்கு பிடித்தவர்கள் உகவுடைய என்று சொல்ல முடியாது வேட்பாளர் பெயரை சொல்லாவிட்ட பெயரை கூட சொல்லுகிறேன் இப்போ வந்து யார் யார் வைக்கிறாங்க தமிழை மதிப்புகள் தமிழி சின்ன பிற ஆளுநராக இருந்தவர் தென் சென்னையில் அவர் எந்த வகையிலும் வாக்கு வாங்க முடியும் எனக்கு தெரியல என்ன அவர் மிக நல்லா நாங்கள்லாம் ரொம்ப மதிக்கக்கூடியவர் அவர் எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க மத்தியில் அமைச்சராக எல்லாம் இல்லை பிஜேபி ஓட்டு பேரும் கணிக்கை கூட்டி காமிக்கலாம் அப்படின்ற காரணத்தை எல்லா முக்கியமான பிஜேபியில் இருக்கிற முன்பு பதவி முக்கியமான முன்பு பதவி வைத்திருக்கலாம் அத்தனை பேர் இருக்கிறாங்க அவங்களால எந்த வகையிலும் வாக்குகளை பெற முடியாது அதற்கான வாய்ப்பில்லை நீலகிரி மதிப்பிற்குரிய அமைச்சராக இருக்கிறவரே நிற்கிறாரு என்ன இது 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 இந்த அந்த இயக்கத்தின் பலவீனத்தை காண்பிக்கிறது பிஜேபியின் பலவீனத்தை காண்பியது தான் இதனுடைய காரணம் எல் முருகன் இருந்தாலும் சரி இங்கே மதிப்பிற்குரிய ஆதரவற்ற மதிப்பிற்குரிய யார் ஓபிஎஸ் அவராக இருந்தாலும் சரி எல்லாருமே அவங்களுடைய பலவீனத்தை காண்பித்தது தான் இந்த முழு முதற் பிஜேபி இருக்குது பிஜேபிக்கு அண்ணா திமுக பிஜேபி கன்சிடரே பண்ணலை திமுக எடுக்கிற முயற்சியை தான் நாங்கள் முறியடிக்கிறோம் அந்த வகையில் பிஜேபியை பத்தி நாங்க யாரும் விமர்சிக்க கூட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை யார் போட்டியோ அவங்களோட தான் நாங்கள் போட்டி கூட தயாரா இருக்கோம் மதுரையை பொறுத்த வரைக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் யார் பிஜேபி வேட்பாளர்கள் கூட நாங்க அறிய விரும்பல அவங்க வேணா மொழி போரா இதுல மீட்டிங்ல வேணா ரெண்டு பேரும் பேசிக்கலாமே தவிர மக்கள் மத்தியில் பேச முடியாது அண்ணாமலையுடைய எதிர்பார்ப்பு ஒண்ணு சேர வேண்டிய அவசியமே இல்லை அதிமுக மிக அற்புதமான வேட்பாளர் அங்க நிறுத்தப்பட்டிருக்கிறார் அங்க மிக சிறந்த வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கிறார் அற்புதமாக பணியாற்றக்கூடியவங்க அறிமண் வேலுமணி சிறந்த பணியாற்றக்கூடியவர் கோவைக்கு என்று அண்ணாமலை அவர்களெல்லாம் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாது அங்கே ஜெய்சிகாமி எந்த எண்ணத்துலயும் வர முடியாது அதனால அவர் எது வேணாலும் சொல்லலாம் எப்படி வேணாலும் அவர் அவர் நினைக்கிற அவர் வெற்றி வாய்ப்பு இல்லை என்பதுதான் உறுதி அவரே சொல்ற வாசங்களை வச்சு அவரை பொறுத்த வரைக்கும் வெற்றி வாய்ப்பு இல்லை திமுக திமுக ஒன்று சேரணும்னு அவசியம் கிடையாது ஏன்னா நிறைய இடத்துல எங்களை பொறுத்த வரைக்கும் பிஜேபியில் திமுகவில் எல்லா கட்சியிலையும் இது ஆலமரம் திமுக அதிமுகன்றது மிகப்பெரிய ஆலமரம் எல்லா கட்சியிலையும் பரவலாக அதிமுகலேருந்து போனவங்க தான் நிற்கிறாங்க பிஜேபியில் கே பி ராமலிங்கத்திலேருந்து நயனா இருந்து எல்லாரும் அண்ணா திமுக அண்ணா திமுக அதிமுகன்ற ஆலமரத்தில் போயிருக்காங்க ஆலமரத்தை யாரும் அசைக்க முடியாது ஆலமரம் வெற்றிகரமாக இருக்கு திமுகவில் எடுத்துக்கிட்டாலும் இன்றைக்கு அண்ணா திமுகவில் இருந்து போனவங்க தான் பல பேர் வேட்பாளராக இருக்காங்க பிஜேபியிலையும் பல பேர் வேட்பாளராக இருக்காங்க அதனால் இந்த ஆலமரம் என்பது மக்கள் எதிர்பார்க்கிற அற்புதமான எத்தனை பேர் போனாலும் சரி இதை வந்து நிற்க முடியாது ஆகவே எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா திமுகவா திமுகவா இந்த இரண்டு கூட்டணி கிடையே தான் இந்த தேர்தலில் போட்டி விஜயகாந்த் விஜயகாந்த் பையன் வந்து என்னோட பையன் தான் அப்படின்றாங்க சக போட்டியாளர்களாக நீங்க எப்படி பாசங்க எப்படி எப்படி சொல்லுங்க